அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னால நம்ம அல்லாஹ்வுடைய திருநாமம், அதனுடைய பலன்கள், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக, பாதுகாப்புக்காக இப்படி பல வகையாக நாம் பார்த்துட்ருக்கோம். அதில் யா ஹக்கமு, தீர்ப்பு செய்வோனே அப்படிங்கிற இந்த அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமத்தை நாம் இரவில் ஓதிட்டு நாம் தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். என்ன அற்புதம் அப்படின்னா, நமக்கு பொதுவாக டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குளறுபடி ஏற்படும். நம்மளுக்கு இந்த விஷயந்தான் உண்மை, இப்படி தான் கரெக்டு, இப்படி செஞ்சால் தான் கரெக்டு அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்மளுடைய மைண்டில் இருக்கும். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தடுத்துக்கிட்டு இருக்கும், ஒரு கன்ஃபியூஷன் மோட்லேயே நாம் இருந்துகிட்டு இருப்போம். அந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இரவு இந்த திருநாமத்தை ஓதிட்டு இன்ஷால்லா நம்ம காலையில் எழுந்திரிச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும். இது இதை தான் நம்ம செய்ய போகிறோம், இது கன்ஃபார்ம், இது நமக்கு நல்லது அப்படிங்கிற விஷயம் நமக்கு அல்லாஹ் நமக்கு புலப்பட செய்வாங்க. அடுத்தது அல்லாஹ்வுடைய திருநாமத்தில் நீதி செய்வோனே, யா அத்லு, நீதி செய்வோனே அப்படிங்கிறது அந்த திருநாமத்துடைய அர்த்தம். இந்த திருநாமத்தை நாம் மகரிப் தொழுகைக்கு பின் தினமும் ஆயிரம் தடவை ஓதி வந்தோம் அப்படின்னா இம்மையில் தீங்குகளை விட்டு பாதுகாவல் உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது யா லத்தீபு, யா லத்தீபு அப்படிங்கிறது பட்சம் உள்ளவனே. நம்ம தொழில் துறையிலையும் சரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி வெற்றி பெறுவதற்கு, நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம் இல்லாமல் வறுமை இல்லாமல் நம்ம செழிப்பாக வாழ்வதற்கு, நம்ம ஒரு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம பிரயாணம் பண்ணி போகிறோம், நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த பயம் இல்லாமல் நம்ம பிரயாணம் பண்ணுறதுக்கு. அப்புறம் நம்மளுடைய வீடுகளில் பருவம் எய்தின மகள்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு நல்ல முறையில் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், அந்த கணவன்மார்கள் நல்லவர்களாக அமையணும். இந்த மாதிரியான ஹாஜத்துகள் நம்மளுடைய மனசில் இருக்குது அப்படின்னா, அப்படி இருக்கும் பொழுது நாம் நல்லபடியாக சுத்தமாக குளிச்சுட்டு ஒழுவுடன் அந்த எந்த நாட்டம் நம்மளுக்கு நிறைவேறணுமோ அந்த நாட்டத்தை பற்றி நம்ம மனசுக்குள்ளார ஹாஜத் வச்சு இரண்டு ரக்காயத்து நஃபீல் தொழுதத்துக்கு பிறகு இந்த திருநாமத்தை யா லத்தீஃபு அப்படிங்கிற அந்த திருநாமத்தை நூறு தடவை ஓதினால் அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றி வைப்பாங்க. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் யா ரப்பு நமக்கு நம்மளுடைய நாட்டம் என்னமோ அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் இன்ஷா அல்லாஹ், ஆமீன். அடுத்ததாக இருக்கக்கூடிய திருநாமம் யா ஹபீர், உணர்ந்தவனே, துஷ்டனின் பிடியில் சிக்கியவர். யாராச்சும் ஒருத்தவங்க நம்மளை கடத்தி வச்சுக்கிட்டாங்க, அந்த கடத்தல் அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாக நம்ம நியூஸில் இதெல்லாம் கேள்விப்படுறோம். ஆனால் அப்பேற்பட்ட விஷயங்களும் சுற்றி நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த திருநாமத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் யா ரப்பு யார் மூலியமாவது நமக்கு உதவி செய்து நம்மளை காப்பாற்றுவாங்க இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் வந்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம சினிமாலேயும் நியூஸ்லேயும் நாம் கேள்விப்படுறோம். நம்மளுடைய வீடுகளில் அக்கம் பக்கம் வந்து அந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். வீட்டில் ஒரு சின்ன குழந்தைய வச்சுருக்கோன்னா, ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ, அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் அவங்க வீடு வந்து சேர்ற வரைக்கும் நமக்கு மனசுக்குள்ளார அச்சமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். அல்லாஹ்வுடைய அருளால் எந்த ஒரு தீங்கும் விளை விளையாமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பாங்க.